Hi friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து நேபாள் போகிறதுக்காக டிக்கெட் புக் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ டைம் வந்து 6-7 ஓ கிளாக் ஆக போகுது. சீக்கிரம் சீக்கிரமாக போயிட்டு புக் பண்ணிட்டு திரும்ப வீட்டுக்கு வர போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நேபாளுக்கு யார் போக போகிறாங்கன்னா, நாங்கள் போகல ஃப்ரெண்ட்ஸ், அக்கா போக போகிறாங்க. ஸோ அவங்க வந்து கேரளாவில் இருக்காங்க. நேபாளுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் கேரளா போவாங்க. கேரளா போவாங்கங்கிற நேபாள் போவாங்க. அதுக்கு வந்து ஆல்ரெடி புக் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் போவாங்க. அதனால் வந்து இப்போ புக் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து புக்கிங் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். என்னைக்கு ட்ரெயின் இருக்குது, அது வந்து வெயிட்டிங்லையா கன்ஃபார்ம்லையா, எல்லா டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எந்த ட்ரெயின் எல்லாமே ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போகல, அக்கா மட்டும்தான் போகிறாங்க நேபாளுக்கு. அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, லேடி தான் அவங்களும். ரெண்டு பேரும் நேபாளுக்கு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Agra city, Agra.
Friends, நாங்கள் மூணு பேரும் கிளம்பி டிக்கெட் புக் பண்ண வந்துட்டோம். டிக்கெட் வந்து அக்கா வந்து 20ஆம் தேதி, அடுத்த மாதம் 20ஆம் தேதிக்கு வந்து டிக்கெட் எடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ டிக்கெட்லாம் எடுத்துட்டு பாப்பாக்காக வந்து ஆடி ஆஃபரில் வந்து ட்ரெஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சின்ன ஒர்க் இருக்குது, அதுக்காக நேபாள் போகிறாங்க. 1 வீக்குள்ளே வந்து ரிட்டர்ன் வந்துடுவாங்க. ஸோ டிக்கெட் எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு ஷாப்பிங் பண்ண கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு வந்து ரெஃப்யூஸ் ட்ரெஸ்லாம் இருக்கா, என்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பிங் பண்ண கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரிய கடை பாருங்கள். ரிஷப் டேடி வந்து நீ ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வரோன்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நடுவில் வந்து நான் ட்ரெஸ்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் வந்து ஆடி ஆஃபரில் வந்து ட்ரெஸ்லாம் எடுத்துட்டிங்களா எடுக்கலையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேயோ சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து ஒரு அண்ணன் வந்து ரிஷப்க்கு வந்து ஃப்ரீயாக வந்து இந்த பைக் கொடுத்தாராம். அந்த பைக்கு பிடிச்சிட்டு எங்களுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். ஒரு பிரதர் வந்து ரிஷப்க்கு வந்து கிஃப்டாக கொடுத்தாராம். அது வந்து நல்லா இருந்துச்சு, கலர் சூப்பராக இருந்துச்சு பைக்கு. ஒரே ஜாலி தான் ரிஷப்க்கு. அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்காக வந்து ஃப்ரெண்ட்ஸ் உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம்லாம் வீட்டிலே இருந்துச்சு. கத்திரிக்காய் மட்டும் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு 10 ருபீஸ்க்கு வந்து கத்திரிக்காய் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நான் ஆடி ஆஃபரில் வந்து என்னென்ன ட்ரெஸ் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த கவர் ஃபுல்லாக பாப்பாவுக்கு தான் ட்ரெஸ்ஸு. ஸோ ரெஃப்யூஸ் ட்ரெஸ் தான் எடுத்தேன். நேபாளில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரெஃப்யூஸ் ட்ரெஸ் தான் மெயின். எங்கேயும் சுத்த போக மாட்டாங்க, வீட்டிலே தான் இருப்பாங்க. ஸ்கூல் வீடு ஸ்கூல் வீடு அப்படின்னு இருப்பாங்க. அதனால் வந்து வீட்டில் பாப்பா போட்டுக்கிட்டோன்னு சொல்லிட்டு ரெஃப்யூஸ் ட்ரெஸ் மாதிரி தான் எடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேண்ட் எடுத்தேன். இது வந்து பெருசாக இருக்குமா? பெருசாக தான் இருக்கும். ஸோ பாப்பா வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேண்ட் எடுத்தேன். சைஸ் வந்து கரெக்டாகவே இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். சில பேண்ட்டு வந்து பெருசாக இருக்குது, சில பேண்ட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. மீடியம் சைஸே கிடைக்கவே மாட்டேங்குது. சரி ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேண்ட் எடுத்தேன். நல்லா குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. பாப்பாவுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கும்போது, சும்மா வீட்டில் இருக்கும்போது போட்டுக்கலாம். அதனால் இந்த பேண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த பேண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ராக், ஆமாம் ஆமாம் ட்ராக், அதுவும் ட்ராக் இதுவும் ட்ராக் தான். ட்ராக் பேண்ட் மாதிரி வாங்கியிருந்தேன். அது குவாலிட்டி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது கொஞ்சம் மீடியம் குவாலிட்டி தான். ஒரு 150 100 அந்த ரேட்டில் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மீஷோவில் இல்லை அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். அது எப்போ வரும்னு தெரில. டிஷர்ட்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பேண்ட்டு போதும் பாப்பாவுக்கு இதுவே போதும்னு சொல்லிட்டு டிஷர்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்னும் பர்த்டே ட்ரெஸ்ஸு வாங்கலை பாப்பாவுக்கு, அதுவும் வாங்கணும். இந்த பேண்ட்டு பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. இது வந்து நான் வந்து வின்டர் சீசனுக்கு தேவைப்படுற மாதிரி கொஞ்சம் மொத்தமான துணி தான் எடுத்தேன். ஏன்னா இப்போ வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில். விஜயதசமி ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிரும் நேபாளில், குளிர்காலம். அதனால வந்து கொஞ்சம் திக்கான ட்ரெஸ் தான் எடுத்தேன், பேண்ட்டு அந்த மாதிரி. இது ஒன்று எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சின்னதாக இருக்குமா பெருசாக இருக்குமான்னு தெரில. சரி பாப்பா போட்டு யூஸ் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். ரேட்டு கொஞ்சம் கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆடி ஆஃபரில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த T-shirt with pant. T-shirt கரெக்டாக இருக்குமா என்னன்னு தெரில. ஆனால் பேண்ட்டு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். டிஷர்ட் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா போட்டுக்கிட்டோன்னு சொல்லிட்டு வாங்கினோம். இது கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. Blue, red and black, white எல்லாமே 4 கலர் சேர்ந்து ஒரு டிஷர்ட் நல்லா இருந்துச்சு. பாப்பாவுக்கு டிஷர்ட் கரெக்டாக இருக்கும், ஆனால் பேண்ட்டு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். சரி ஏதோ வாங்கலாம் விடு பாப்பா போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னார். கரெக்டாக சைஸ் அமையவே மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சீப் ரேட்டில் ஏதோ ஒரு சைஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இது வந்து பேண்ட்டு வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரில.
ரிஷப்க்கு வந்து ஆடி ஆஃபரில் வாங்கல ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு வந்து இங்கே தானே இருக்கான். ஸோ போக போக வாங்கிக்கலாம். அவனுக்கும் ட்ரெஸ் வந்து வாங்கி வாங்கி நிறையா சேர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இனிமேட்டுக்கு வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இது ரெண்டு பேண்ட்டு, ஒரு டிஷர்ட் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த T-shirt friends, T-shirt and trouser மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இருந்துச்சு. கலர் சூப்பராக இருந்துச்சு. Red colour, red and black colour நல்லா சூப்பராக இருந்துச்சு. பட் இது வந்து சம்மர் சீசனில் போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா பாப்பாவுக்கு கரெக்டாக சைஸ் இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கினேன். பாப்பாவுக்கு கரெக்டாக சைஸ் இருக்கும். மேக்ஸிமம் லூஸாக கூட இருக்கலாம். ரொம்ப பெரிய சைஸ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்துச்சு. ஸோ செட்டோட வாங்கிட்டோம். Colour combination super, red colour, ரொம்ப திக் ரெட்டு, நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்லீவ்லெஸ் பனியன் தான். அதுக்கப்புறம் டவுசர். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சேஃப்டி பின் வச்சுருக்காங்கன்ட்டு. எங்கள் மம்மிக்கு ரொம்ப தேவைப்படும். எதுக்குன்னா பல்லில் வந்து அந்த கறி சாப்பிட்டா மாட்டிக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து அதுக்காக வந்து அம்மா யூஸ் பண்ணுவாங்க சேஃப்டி பின் அடிக்கடி. அந்த மாதிரி. இது பேண்ட்டா டவுசரான்னு தெரில, ஆனால் ரொம்ப லென்த்தாக இருக்குது. இது ஒன்று, அதுக்கப்புறம் டிஷர்ட் ரெண்டும் சேர்த்து 200 ரூவான்னு நினைக்கிறேன், தெரில. ஃபுல் செட் வந்து 200 ரூவா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. காட்டன், பியூர் காட்டன், நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் தூக்கியாச்சு அதை. அதுக்கப்புறம் இது டிஷர்ட் கொஞ்சம் பெரிய சைஸ் தான், அதனால தான் நான் எடுத்தேன். சின்ன சைஸாக இருந்தால் எடுத்துருக்க மாட்டேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கலர், அதுக்கு டிசைன் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதனால் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. டைரெக்டாக பேசி வீடியோ போடவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கோயிலில் விசேஷம் அந்த மாதிரி பாட்டு பாடிட்டே இருக்கிறதுனால வந்து டைரெக்டாக பேசி வீடியோ எடுக்க முடியல. அதனால தான் வாய்ஸ் ஓவர் எடுத்து வீடியோ போடுறதா இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட்டு என்ன வாங்கினேன்னா, நெக்ஸ்ட்டும் பேண்ட்டு தான். அதிகமாக பேண்ட்டு தான் நான் வாங்கினேன், டிஷர்ட் வாங்கலை. அதுவும் வின்டர் சீசனில் போடுற மாதிரி தான் நான் பேண்ட்டே வாங்கியிருந்தேன். சம்மர் சீசனில் போடுற மாதிரி கூட இருந்துச்சு, நான் வேணான்னு சொல்லிட்டேன். இனிமேல் வின்டர் தான், சம்மர் மாதிரி வாங்கி சம்மர் சீசனில் போடுற மாதிரி எதுக்கு வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மொத்தமாக திக்கான நல்லா வார்மாக இருக்கிற மாதிரி ட்ரெஸ் வாங்கியிருந்தேன். 2-3 பேண்ட்டு, அவ்வளோதான். இன்னும் நிறையா திங்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒன் பை ஒன்னாக வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு ஒரு சில பேண்ட்லாம் வாங்கிட்டோம். அப்புறம் ஷார்ட்ஸ் வாங்கலான்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். 4 ஷார்ட்ஸு அந்த மாதிரி செட்டாக இருந்துச்சு. ஒரு செட்டு வந்து ஒரு செட்டில் வந்து 4 ஷார்ட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. 4 ஷார்ட்ஸ் வந்து பாலிஸ்டரில் வாங்கினேன், 4 ஷார்ட்ஸ் வந்து காட்டனில் வாங்கினேன். வாங்கிட்டு அங்கே வச்சுருந்தேன், என்னன்னு தெரில, மாறி வந்துருச்சு.
ரெண்டு செட்டுமே பாலிஸ்டர்லேயே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணவும் போகலை. சரி விடு, இதே போட்டுக்கிட்டோம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாமே பாலிஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சம்மர் சீசனில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் யூஸ் பண்ண முடியும், வின்டரில் வேலைக்கு ஆகாது. Polyester shorts friends. 4 shorts வந்து நான் காட்டனில் எடுத்திருந்தேன், செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் என்னன்னு தெரில, மாறி வந்துருச்சு. கடை கொஞ்சம் தூரம்தான், அதனால வந்து சரி பாப்பாவுக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் வாங்கலாம், இதே நேபாளுக்கு அமுச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாமே பாலிஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ். 8 ஷார்ட்ஸ் வந்து எல்லாமே பாலிஸ்டர் தான். அதுக்கு மேலே இது பத்துமா பத்தாதா பாப்பாக்குன்னு கூட தெரில. நான் பத்துங்கிறேன், ரிசர்வ் டேடி வந்து பத்தாது, நீ வேணா பாரு அப்படிங்கிறாரு. சரி பத்தலைன்னா என்ன, இங்கே ரிசர்வ் அக்கா கொண்டு வந்துட்டாங்கன்னா ரிசர்வ் போட்டுக்குவோம் அப்படின்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கு. ஆனால் எல்லா கலரில் சூப்பர் மல்டி கலரில் நல்லா இருந்துச்சு. பட் நான் காட்டனில் வாங்கியிருந்தேன், அது வரல, எல்லாமே பாலிஸ்டராக வந்துருச்சு. இது வந்து ஒரு செட்டு எவ்வளோன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. டோட்டல் வந்து 8 ஷார்ட்ஸ் இருந்துச்சு நாடாவோட. அதுக்கப்புறம் எலாஸ்டிக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. எலாஸ்டிக் கொஞ்சம் லோவாக இருந்துச்சுன்னா நான் வாங்கியிருக்க மாட்டேன். கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்துச்சு, அதனால தான் நான் வாங்கினதே. ஒரு சில நாட்கள் ஒரு சில மாதங்கள் வந்து நல்லா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது சம்மர் சீசன் தான், வின்டர் சீசன்லாம் போட முடியாது. இந்த மாதிரி பாலிஸ்டர் போட்டோன்னா இன்னும் ரொம்ப குளிர் அடிக்கும். அதனால் வந்து நெக்ஸ்ட்டு சம்மர் வந்து பாப்பா யூஸ் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ் டோட்டல் இதில் வந்து 8 ஷார்ட்ஸ் இருக்குது. கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் கலரில் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சம்மர் சீசனில் யூஸ் ஆகும், வின்டர் சீசனில் யூஸ் ஆகாது. ஸோ பாப்பா வந்து அடுத்த சம்மருக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்குவான். கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சைஸ் என்னன்னு தெரில. டோட்டல் வந்து இவ்வளோ துணி வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே பாப்பாவுக்கு தான். டிஷர்ட் மட்டும்தான் வாங்கலை. டிஷர்ட் வந்து ஆர்ட்ரு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பர்த்டே ட்ரெஸ்ஸு வாங்கணும், அது இன்னும் வாங்கலை. எல்லாமே அக்கா கூட தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்து அனுப்ப போகிறோம் பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாமே. டோட்டல் எவ்வளோ வந்துச்சுன்னா காசு இருங்க காமிக்கிறேன். ஆடி தள்ளுபடி ஆஃபர் இதுதான். 972க்கு வந்து 828, 826 பே பண்ணோம் எல்லா ட்ரெஸ்ஸுக்கும். 2 பேண்ட்டு, 8 டவுசரு, ஒரு பேண்ட்டு, ஒரு பேண்ட்டு, பனியன் செட்டு ஒன்று ஒன்று, 2 பனியன் செட் வாங்கியிருப்போம் போல்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் பில்லு. இவ்வளோ பில்லு வந்துச்சு. இவ்வளோ ட்ரெஸ்ஸுக்கு வந்து இவ்வளோ பில்லு. பரவாயில்ல, இது வந்து வின்டர் சீசனில் போடுற மாதிரி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் பாப்பாக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு vlogல வந்து டிக்கெட் என்னைக்கு போகிறாங்க, என்ன டேட்டு, என்ன ட்ரெயின் சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Okay friends, bye.